ஆவணப்பட்ட சரித்திரத்தில், ரெக்கார்டட் ஹிஸ்டரியில ஒரு சமூகம் ஒரே இடத்தில் இருக்கிறது என்றால் சிதம்பரம் தீட்சிதர்களை தவிர வேற எந்த சமூகம் உலகத்தில் கிடையாது.
ம் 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 இதெல்லாம் வந்து கோர்ட்ல இதெல்லாம் ப்ரூவ் பண்ண வேண்டி இருந்ததா?
இந்த இந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா சிதம்பரத்தில் ரெண்டாயிரம் வருஷமா இருக்காங்கன்னு ஆல்ரெடி கோர்ட் ரெகக்னைஸ் பண்ணிடுச்சு.
ஆ சரி.
ஆனால் இந்த கோயில் அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது, அது வந்து எப்பவுமே ஒரு டிஸ்பியூட்ல இருக்கு.
ஆ ஆ
அது அப்படி ஒரு டிஸ்பியூட்ல இருக்கிறது தவறான விஷயம்னு. ஏன்னா போன போன பேட்டியில ரெஸ் ஜூடிகாட்டாங்கிற ஒரு விஷயத்தை பேச பேசினோம்.
ஆ அதாவது settled position of law.
Settled position of law.
ஆ
இரு தரப்பினருக்கிடையே வழக்கு இருந்தால் அதில் இறுதி தீர்ப்பு வந்து விட்டால், அதாவது ஒரு தீர்ப்பு வரும், அதுக்கு மேலே மேல்முறையீடு போவாங்க, அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் போவாங்க, சுப்ரீம் கோர்ட்லேயே முடிஞ்சு போச்சு அப்படின்னா முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு வடிவேலு ஜோக்கு மாதிரி ஆரம்பிக்க முடியாது.
ம்
பல வருடங்கள் கழித்து முடிந்தது முடிந்து விட்டது.
சரி.
இந்த ரெஸ் ஜூடிகாட்டாவை மீறி தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஒரு செயல் அலுவலர் நியமனம் செய்யலான்னு போட்ட தீர்ப்பு.
இப்ப எனக்கு இது இதுக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு குவிக்கா அந்த ஹிஸ்டரி, என்ன வழக்குகள் சிதம்பரம் தீட்சிதர்கள் இது வரைக்கும் பண்ணாங்க, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி என்ன நடந்தது?
ஓகே, இப்போ நீங்க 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 நூறு வருஷம்னு சொன்னீங்க, அது மிகச் சரியான கூற்று.
ஆ
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் எண்ணூத்தி எழுபத்தி ஆறுலேயே எழுபத்தாறுலேயே அங்கே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி, அந்த சன்னதிக்கு சேர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் தீட்சிதர்களுக்கும் சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு யாருக்கு என்ன உரிமை அந்த வழக்கெல்லாம் நடந்தது.
ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு. ம் ம் சரி சரி ம்
அப்போ ஒரு ராஜினாமா என்று சொல்லக்கூடிய அந்த உடன்படிக்கை, சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு சில வருடம் அது பெரிதாக வெடிக்காமல் இருந்தது.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில்
ஆ
இந்த கோவிந்தராஜ பெருமாள் சன்னதிக்கும் அவர்கள் என்ன திருவிழாக்கள் கொண்டாடலாம், அப்பொழுது கோயிலுடைய கதவு சாவி எல்லாம் தீட்சிதர்கள் தான் இருக்கு, அதை தீட்சிதர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்பதெல்லாம் வழக்கு தொடுக்கப்பட்டு அதில் உவே சாமிநாதையர் போன்றவர்களெல்லாம் சாட்சி சொல்லி அது மிக சிறப்பான வழக்கு.
தீட்சிதர்களிடம் இருக்கும். ம் ம் ஆ
ஆனால் முன்சி கோர்ட்டில் தான் நடக்குது, சிதம்பரம் முன்சி கோர்ட்டில் நடக்குது.
சரி.
அல்லாடி குப்பசாயர்லாம் வந்து வாதிடுகிறார்கள், பெரிய வழக்கறிஞர்கள்லாம் வாதிடுகிறார்கள்.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அந்த தீர்ப்பு வந்து விடுகிறது.
சரி.
அப்பொழுது வந்து பல விஷயங்கள் பேசப்பட்டு இதில் என்னென்ன திருவிழாக்கள் கோவிந்தராஜ பெருமாள் இதிலிருந்து செய்யலாம், அப்போ அவங்களுக்கு வந்து கொடிமரம் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அந்த கொடிமரத்தில் கொடியேற்றுகின்ற வளையம் வைத்துக் கொள்ளக்கூடாது, அந்த பிரம்மோற்சவங்கிறது அந்த குறிப்பிடப்பட்ட விழாக்களில் ஒன்று கிடையாதுங்கிற மாதிரி தீர்ப்பு வந்து விட்டது.
நடக்கலாம். ம் ஆஹா சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனால் கோவிந்தராஜ பெருமாள் திருவிழாக்கள் பல நடக்கும்போது அங்கே எண்ணிக்கையில் அதிகமாக உள்ள தீட்சிதர்கள் கை கொடுத்து அந்த திருவிழாக்களில் பங்கேற்கிறார்கள்.
ம்.